அவ்வை சண்முகிலாம் நான் கமலஹாசனுடைய பயங்கர விசிறி தான், இருந்தாலும் டெல்லி அதில் எக்ஸ்ட்ரானரியாக செஞ்சுருப்பார் அவ்வை சண்முகியில். இந்த அடி வாங்குறதாகட்டும், சோடா வச்சு எழுப்பி என்னடா கொடுத்து சோடா கொடுத்து கொடுத்து உதைக்கிறீங்களேடான்னு சொல்கிற இடமாகட்டும், அதெல்லாம் ரொம்ப பிரமாதமாக செய்வார். அண்ட் நடிக்கிறதாவே தெரியாது அவர் செய்யும், எக்ஸப்ட் ஃபார் ஃபியூ கேரக்டர்ஸை தவிர you cannot say is acting. நார்மலாக செய்வார். ஏழையாக இருந்து இந்த இதில் சமயக்காரனாக செய்வார் மைக்கேல் மதன காமராஜன்.
மைக்கேல் மதன காமராஜன்.
அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் அப்படியே ஒரு சமயக்காரன் மாதிரியே இருப்பார். அந்த வேட்டி கட்டுற ஸ்டைல் ஆகட்டும், எல்லாம் ஆகட்டும், அதை இந்த பிராமணிக்கல் பாஷையிலே பேசி கமல் சாரை மிரட்டுறது, அதில் இந்த கருவாடு உளுந்ததுலேருந்து ஃபுல் லெங்த் இந்த சீன் ஃபுல்லாகவே காமெடி சார். பேச்சு டயலாகில் தான் காமெடி செய்யணும்ல, கமலஹாசனை சொல்லவே தேவையில்லை, is born for it. But அதே நேரத்தில் இவர் கூட இருந்து சப்போர்ட்டிவ் கேரக்டர்ஸ் தான். எனக்கு அதில் நாசர் கேரக்டர் கூட ரொம்ப பிடிச்சது. இதில் அவ்வை சண்முகியில் I think acted as a Muslim ஏதோ ஒன்று இல்லை, பாயா வருவார்.
ஆமா, முஸ்லீம் பாய்.
எல்லாருமே பர்ஃபார்ம் பண்ண வச்சுடுவார். கமல் இருந்தால் பர்ஃபார்ம் பண்ண வைப்பார். பட் அந்த கஷ்டம் இல்லாமல் செய்யக்கூடியவர் டெல்லி கணேசன். அவருக்காக தான் நான் சண்முகி பார்த்தேன்னு சொல்கிறேனே உங்களுக்கு. அவ்வை சண்முகிலாம் அவருக்காக தான் பார்த்தேன். ஏன்னா அவர் தான் கமலஹாசனை ஃபாலோ பண்ணுவார். இப்போ யார் நான் கண்டுபிடிக்கிறேன்னு அப்போ தான் போட்டு உத உதன்னு உதப்பான். எக்கச்சக்க காமெடி அவர் பண்ணியிருக்கார். காமெடியில் கை தேர்ந்த மனுஷன், சீரியஸாகவும் பண்ணியிருக்காரு. அதனால் is an excellent artist. நாங்கள் ரொம்ப க்ளோஸாக இருந்தது வந்து சங்கமம் படத்தில் தான். ஏன்னா அவர் வந்து எதிர் டீமில் வாசிப்பார், ஹீரோவுடைய எதிர் டீமில் தான் இருப்பார். நான் வந்து சென்டரில் இருப்பேன். நான் வந்து ஒரு வில்லன் கேரக்டர். ஸோ இந்த ரெண்டு குரூப்புமே இல்லாமல் நான் ஒரு ஆள். அதில் நானும் டெல்லின்னு ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருப்பேன். பட் அது மாதிரி ஒரு எக்ஸலண்ட் நடிகர் இறந்தது வந்து சினிமா உலகத்துக்கு லாஸ் தான். இப்போ ஏன்னா we cannot put Delhi Ganesan தான் இந்த கேரக்டருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ எப்படி சொல்ல முடியுன்றது வேறு. பட் கமல்ஹாசன் நிறைய சப்போர்ட் பண்ணார் அவருக்கு. அந்த நடுவில் கூட டெல்லி கணேசனை வந்து எதுவுமே மறைச்சி பேசுகிறதுன்றது கிடையாது. அவர் பையனை போட்டு ஒரு படம் எடுத்து கொஞ்சம் லாஸ் ஆகி அந்த வீடு விற்றுருக்கோம், அதெல்லாம் கஷ்டம்ன்றதை ஓப்பனாக சொன்னார் எல்லோரும் எதிர்க்கும் இல்லை, ஏதோ டிவியில் சொன்னார். அந்தளவுக்கு யாராவது சொல்லுவாங்களான்னு எனக்கு தெரியல. But still very nice man. Hearts of ஹார்ட்ஸில் யாருக்கும் சிரமம் கொடுக்கக்கூடாது, யாரை பற்றி இன்சல்ட் பேசுகிறத பூரா காதில் வாங்கிக்குவார், தலையோடு ஆட்டப்பட்டார், அப்படியே கேட்டுக்குவார் அவர் பேசுகிறதெல்லாம். அண்டு யதார்த்தம்னா மேக்கப் அவ்வளோவா நான் அவரை போட்டு பார்த்ததில்லை, யூஸ் பண்ண மாட்டார், பட் பண்ணியிருக்கார். பட் மேக்கப்லாம் ரொம்ப ட்ரபுள் பண்ணிக்க மாட்டார். அவருக்கு ஏற்ற மாதிரி அந்த கேரக்டர் செட் ஆச்சுன்னா அது மாதிரியே வருவார்.